இப்போ தாங்க நம்ம குட்டீஸை கையில் தொட்டு பார்க்குறோம் பாருங்கள். போட்டு ஒரு வாரம் ஆகுது. நல்லா அருமையாக பாருங்கள். ஒரு கெடா குட்டி இது, ஒயிட்டு பொட்டை குட்டி. அது உள்ளே இந்த தூக்கம் இன்றைக்கி தான் மூவிஸாக நம்ம பார்க்குறோம் பாருங்கள். நம்ம குட்டீஸு உள்ளே அந்த தூக்கம் இல்லை, நல்லா உள்ளே ஆழமாக இருக்குது, ஆழத்தில் இருக்குது. சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கிறாங்க அவங்க குட்டி பாருங்கள். வந்து மறைஞ்சிட்டாங்க பாருங்கள். தூக்கிட்டு ஒன்று ஒன்று ஏற்று மூட்டு ஒன்றும் அது என்ன குட்டின்னு தெரில. இன்னொரு நாளைக்கு பார்க்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு லைக் பண்ணுங்க நண்பர்களே. இந்த குட்டியை எடுத்து உள்ளே விட்டுறோம் பாருங்கள். இன்றைக்கி தான் தூக்கி பார்த்துக்குது. தூக்கி அது கூட விட்டுற வேண்டியது தான். ம் போயிடு, விட்டாச்சு. பாய் நண்பர்களே.